ஒரு இடத்துல வந்து நின்னுட்டு இருப்பாங்க. அங்க ஒருத்தவனை பார்ப்பாங்க. இவனும் திருடனா இருப்பானான்னு சொல்லிட்டு அவனை ஃபாலோ பண்ணிட்டு அவங்க அப்பா வந்து போயிட்டே இருப்பார். இந்த பையன் வந்து இந்த பையன்கிட்ட எதுவுமே சொல்லவும் மாட்டார். இவன் வந்து பின்னாடியே அவங்க அப்பாவை துரத்துக்கிட்டே போயிட்டே இருப்பான். ஸோ அவனும் வந்து மிஸ் ஆயிடுவான். இவருக்கு என்ன பண்றதுனே தெரியாம ஒரு ஸ்ட்ரீட்ல வந்து உட்காந்துட்டு இருப்பார். உட்காந்துட்டு இருக்கும் போது வந்து ஒரு ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸு, அந்த ஆஃபீஸுக்கு வெளியே வந்து ஃபுல்லாக சைக்கிளாக வந்து நிறுத்தி வச்சிருப்பாங்க. இவனுக்கு வந்து என்ன தோணும்னா, நம்ம சைக்கிள் வந்து ஒருத்தன் திருடிட்டு போயிட்டான். ஸோ வந்து இங்கேருந்து நம்ம ஏன் ஒரு சைக்கிள் திருடக்கூடாது? ஏன்னா நம்மளுக்கு வேலை வேணும், வேலை வேணும்னா நம்மளுக்கு சைக்கிள் வேணும், ஏன் நம்ம சைக்கிள் வந்து இங்கே திருடக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருப்பான். பக்கத்துல வந்து அவன் பையன் இருப்பான் இல்லையா, பையன் முன்னாடி எப்படி திருடுறது அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி கில்ட்டாக இருக்கும். ஆனால் நம்மளுக்கு வேலை வேணும்னா இது பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பையனை வந்து ஒரு ஷாப்பில் உட்கார வச்சுட்டு அவனுக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுப்பாரு. நம்ம ஃபர்ஸ்ட்டு சாப்பிட்லாம், சாப்பிட்டு வீட்டுக்கு போகலாம், சைக்கிள் இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட வைப்பார். சாப்பிட வைக்கும் போது பக்கத்துல வந்து ஒரு ரிச் பர்சன் இருப்பாரு. அவங்க பசங்களுக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்துருப்பாரு. இந்த பையன் வந்து அதை வந்து ஏக்கமா பார்ப்பான். சே, நம்மள நம்ம வயசு தானே அந்த பசங்களும், அவங்க மட்டும் வந்து நல்ல சாப்பாடு சாப்பிட்றாங்க, நம்ம வந்து ஏதோ கிடைச்சதை சாப்பிட்டுட்டு இருக்கோமே சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுவான். இதை பார்த்துட்டு அவங்க அப்பாவுக்கு வந்து ரொம்ப ஃபீல் ஆகி, ஓகே நம்ம அந்த சைக்கிளை வந்து திருடணும், எடுத்துட்டு வந்துருவோம், எடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ அதை நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஸ்ட்ரீட்டுக்கு போவார். பையனை வந்து இங்கேயே உட்கார வச்சுட்டு.